ஒரு ரகசியம் சூட்சுமமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ப்ளீஸ்.
கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு. அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா? படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும். நான் படிச்சிருக்கேன்.
ஆ வாவ்.
ஆனா கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சுமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ரவண பவச ரரரரரரரா ரிவன பவச ரிரி ரிரி ரிரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன். சரவண பவ முருகனுக்கான மந்திரம், இதை ஆறு முறை சொல்லணும். இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச, அத ஆறு முறை சொல்லணும்.
ஆமா.
இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர, வாவ தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ, இப்ப நாவ தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவண, பாவ தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப.
ஆமா.
ஒன்னொன்னையும் ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வரும். இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம். கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும்.
வாவ்.
இது கந்த சஷ்டி கவசத்திலே சூட்சுமமா சொல்லப்பட்ட விஷயம்.
ஆ.
விஜய் தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன். ரொம்ப மகிழ்ச்சி. அந்த முருகப்பெருமான் அழகான முருகனாக பழனியிலே அருள்பாலிக்கிறான். அவரை பற்றி பாடத்தான் அழகான பழனிமலை.